Hi guys, welcome to our YouTube channel Thoni Tech. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்மளோட ஐஷால ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து ஒரு நியூ லேஅவுட் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. லேண்டோட எக்ஸாக்ட் Location ப்ளஸ் லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம லேஅவுட்டுக்கு ஒரு 10 நிமிட்ஸ்லேயே ரீச் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் நம்ம லேஅவுட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, trichy to madurai ஹைவேஸில் பஞ்சப்பூரில் நியூ பஸ் ஸ்டாண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த லொக்கேஷனில் தான் இருக்கும். நம்ம சைட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, trichy to madurai ஹைவேஸில் மணிகண்டத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நியூ வெஜிடபிள் காய்கறி மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் ரூட்டில் தான் நம்ம லேஅவுட் இருக்குது. trichy to madurai ஹைவேஸில் ஸ்கூல்ஸ், காலேஜ் நிறைய இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, Christraj college, Saranathan engineering college, Indira Ganesan arts and engineering college இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டான் பாஸ்கோஸ் காலேஜ் இருக்குது. நம்ம சைட்டில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தந்திருக்கோம்னு பார்க்கலாம். நம்ம சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா ஐப்பூர் காஸ்மோ. நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால், என்ட்ரன்ஸ் ஆர்ச், 33 ஃபீட்டில் தார் ரோட், இபி லைன் எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நம்ம லேஅவுட்டில் ஃப்ளாட் புக்கிங் பண்ணால் கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.